கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நான் உங்கள் சகோதரி மெர்சி தவராஜ். கர்த்தர் இன்றைக்கு நமக்கு தருகிற வசனம் யோபு இருபத்தி மூன்று பத்து. அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். இதுதாங்க கர்த்தர் நமக்கு தருகிற வசனம். இந்த வார்த்தையை சொன்னது யோபு தான். ஆரம்பத்தில் யோபு ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் அவனை பற்றி இந்த வசனங்கள் அறிமுகப்படுத்துகிறது. எப்படின்னா, அந்த மனுஷன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுறவனுமாய் இருந்தான். அவன் ஏற்கனவே அவன் நல்லவனாக தான் இருந்தான். ஆனாலும் இந்த சோதனை காலம் இன்னமும் அவனை மெருகூட்டியது. சோதனை முடிந்த பின்பு கர்த்தர் இழந்த எல்லாவற்றையும் இரண்டு மடங்கு கொடுத்து ஆசிர்வதித்தார். முன்னிலைமை பார்க்கிலும் பின்னிலைமையை அதிகமாய் ஆசிர்வதித்தார். ஆமாங்க, சோதனையின் மத்தியில் நடந்து வருகிற வேளையில் ஏன் எனக்கு இந்த கஷ்டம், ஏன் இந்த வேதனை அப்படி என்று சொல்லி நாம் கலங்கி கொண்டு இருக்கலாம். ஆனால் எல்லாவற்றையும் தேவன் நம்மளை உருவாக்குவதற்காக கர்த்தர் அனுமதித்திருப்பார். அதனால் கலங்க வேண்டாம். நாமே நம்மளை சோதித்து பார்க்கலாம். முன்பு இருந்த நம்மளுடைய சுபாவங்கள், கெட்ட சுபாவங்கள்லாம் அழிக்கப்பட்டு ஒரு நல்ல ஒரு மனிதர்களாக நம்மளை உருவாக்கியிருப்பார். அதுபோல தாங்க கர்த்தர் நம்மளை சோதித்த பின் நாம் பொன்னாக விளங்குவோம். ஒரு பாறையை செதுக்கும் முன்பாக அது பார்க்கவே நல்லா இருக்காது. ஆனால் சிற்பி அதை அழகாக செதுக்குற வேளையில் ஒரு அழகான உருவம் உருவாகிறது. ஆனால் செதுக்கப்படுகிற வேளையில் எத்தனையோ வலி அந்த கற்பாறைக்கு ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் செதுக்கிய பின்பு ஒரு அழகான உருவம் உருவாகிறது. அதை அதிக விலைக்கு விலை பேசி வாங்கி கொண்டு செல்வார்கள். அதுபோல தாங்க நம்முடைய வாழ்க்கையும். எத்தனையோ கஷ்டங்கள், எத்தனையோ நஷ்டங்கள் வந்துட்டேன்னு சொல்லி கலங்க வேண்டாம். முடிவில் கர்த்தர் நம்மளை பொன்னாக விளங்க செய்கிறது மட்டுமல்லாமல் யோபுவை போல இரண்டத்தனையாய் கொடுத்து ஆசிர்வதிப்பார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.